நீங்கள் நமக்குள்ள என்ன ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு பெரும்பாலும் தெரியறதில்லை. நாங்கள் ஒரு சம்பவத்தை சொல்கிறோம் பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிரபலமானவங்க தான். ஒரு பெண் கேரளா பள்ளிக்கூடம் போகுது, மதிய உணவு வேலை. அந்த பொண்ணு ஒரு நாள் சாப்பிட்டதே இல்லை. ஓடுவா, ஓடி போய் அங்கே ஒரு காளி கோயில் இருக்குது. அந்த காளி கோயிலில் சரியாக அந்த நேரத்துக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. சுண்டல், பொங்கல், இப்படி தயிர் சாதம், இப்படி ஏதாச்சும் புளியோதரை அப்படி கொடுப்பாங்க. அந்த பொண்ணு வாங்குவா, கொண்டு போய் வீட்டில் வச்சிருவா. தங்கச்சி கூப்பிட்டு வருவா, வந்து மறுபடியும் கையேந்துவா. அந்த பூசாரி சொல்லுவார், ஏய் இப்போ தானே வாங்கிட்டு போனேன், மறுபடியும் எதுக்கு வந்தேன்? அது எனக்கு, இப்போ என் தங்கச்சிக்கு குடும்பா. தங்கச்சிக்கு வாங்குவா, ஓடுவா, கொண்டு வீட்டில் வைப்பா. தொட்டல்ல தம்பி தூங்கிட்டு இருப்பா. அந்த தம்பியை தூக்கி தோளில் போட்டு ஓடி வருவா. திரும்ப வந்து கை நீட்டுவா. இப்போ பூசாரி சொல்லுவார், ஏய் ரெண்டு தடவை வாங்கிட்டேன், மறுபடியும் வந்திருக்கிறையா? அந்த ரெண்டு எனக்கு என் தங்கச்சிக்கு, இது என் தம்பிக்கு குடும்பா. வாங்குவா, கொண்டு போய் குடும்பத்துக்கே உணவு சேர்த்திட்டு வருவா. அப்பா அம்மா வேலைக்கு போயிருப்பாங்க, கூலி வேலைக்கு. குடும்பத்துக்கே உணவு சேர்த்தி வச்சுட்டு சாப்பிடாம திரும்பி ஓடி வருவா பள்ளிக்கூடம் பெல் அடிக்கிறக்குள்ள. இது ஒரு ஆசிரியர் பார்த்துட்டே இருந்தார், என்னமோ பண்றா இவ, இவளை நம்ம வாட்ச் பண்ணணும். பெல் அடித்தா ஓடுறா, பெல் அடிக்கிறக்குள்ளே ஓடி வர்றா, என்ன இடையில இவ பண்ணுறான்னு பார்க்கணுன்னு ஒரு நாள் அந்த அம்மா பார்த்துச்சு. இவ இப்படி போய் உணவு வாங்கி குடும்பத்துக்கே உணவு சேகரிச்சுட்டு வர்றதை பார்த்துட்டு ஒரு நாள் அந்த அம்மா சொல்லுச்சு, விளையாட்டு போட்டி எப்படி நீங்கள் இன்னைக்கு சிறப்பாக இருபத்தி ஒன்றாவது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டு இருக்கிறீர்களோ அதுபோல விளையாட்டு போட்டி. அந்த அம்மா கூப்பிட்டுச்சுங்க, வா நீயும் ஓடு, எல்லா பிள்ளைகளும் ஓடுறாங்க, நீயும் ஓடு. அந்த பிள்ளை சொல்ல, ஐயோ நான் ஓட மாட்டேன் டீச்சர், எனக்கு ஓட வராது டீச்சர், நான் ப பயிற்சியே எடுக்கல டீச்சர், என்னால் ஓட முடியாது டீச்சர். அப்போ அந்த ஆசிரியர் சொன்னாங்க, அட ஏன் அந்த கார்னரில் நீ ஓடி முடிக்கிற இல்லை, அந்த எல்லையில் உன் குடும்பத்துக்கான உணவு இருக்குதுன்னு நினச்சிக்கோ. நீ ஏன் வெற்றி தோல்வின்னு நினைக்கிற? உன் குடும்பத்துக்கான உணவு அந்த எல்லையில் இருக்குதுன்னு நினச்சிட்டு ஓடு, உன்னால் ஓட முடியும்னு சொன்னாங்க. தைரியமாக அந்த பொண்ணு அந்த எல்லையிலே, நான் போய் சேர்ற எல்லையிலே என் குடும்பத்துக்கான உணவு இருக்குது, உணவு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓடுனா. முதல் மாணவியா வந்தா. வந்ததோடு இல்லை, உலக அரங்கிலே ஒலிம்பிக்கில் ஓடுனா. அந்த ஆண்டு எந்த தங்கமும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் தங்கம் வென்று தங்க மங்கையாக இந்தியாவிற்கே புகழை தேடி தந்த பிடி உஷாதான் அந்த பெண்மணி. இப்போ நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்ம சாதிப்பதற்கு நம்முடைய பிறப்பு தடையா இருக்கும், பொருளாதாரம் தடையா இருக்கும், நான் வசதியான குடும்பத்தில் நான் பிறக்கலையே, நான் எப்படி சாதிக்க முடியும் அப்படின்னு நாம் நினைச்சிட்டு இருக்கலாம். சாதிப்பதற்கு குடும்பம் அடிப்படை இல்லை, பொருளாதாரம் நமக்கு அடிப்படை இல்லை, மனசுல உறுதி மட்டும் இருந்ததுன்னு வைங்க, நம்மால சாதிக்க முடியும்.
ஏஞ்சலோ சொல்றாரு, சரி வருத்தப்படாத, இந்த கல்லை வேணா நான் எடுத்துட்டு போயிடுறேன், எடுத்துட்டு போங்க. எத்தனை டாலர்? ஒரு டாலரும் தர வேண்டாம், எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போயிட்டார். ஒரு ஆறு மாசம் கழிச்சு அந்த மைக்கேல் ஏஞ்சலோ தன்னுடைய சிற்பக்கூடத்துக்கு நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டு விருந்து வைக்கிறார். இந்த சலவைக்கல் விற்கிற முதலாளியும் வர்றாரு. அங்க அவர் செதுக்கி வச்சிருக்கிற அந்த சிற்பங்களை எல்லாம் போய் பார்த்துட்டு அப்படியே மெய் சிலிர்த்து போறாங்க எல்லாரும். நம்ம சலவைக்கல் விற்கிற முதலாளியும் ஒரு இடத்துல போய் நின்று ஒரு பதினஞ்சு நிமிஷமா ஒரு சிலையை ரசிக்கிறார். அந்த சிலை என்னன்னு பார்த்தா மேரி மாதாவினுடைய மடியில குழந்தை இயேசு தவழ்வது போல அந்த சிற்பம். பதினஞ்சு நிமிஷமா அதை பார்க்கிறார். அப்ப மைக்கேல் ஏஞ்சலோ அங்க வந்து கேட்டாரு, என்ன இந்த சிற்பம் உன்னை ஈர்க்கிறதா? ஐயோ ஆமா, கொள்ளை அழகு, என் கண்ணே பறிபோக மாட்டிருக்குது, இவ்வளவு அழகா இருக்குதேன்னு சொல்றாரு. அப்ப மைக்கேல் ஏஞ்சலோ சொன்னாரு, இந்த சிற்பம் எங்கிருந்து கிடைத்தது தெரியுமா? உன்னுடைய கடையின் அழகை கெடுத்து கொண்டிருக்கிற அந்த அவலட்சணமான கல் என்று நீ ஒதுக்கினாய் இல்லையா, அந்த கல்லிலிருந்து தான் இந்த சிற்பம் கிடைத்ததுன்னு சொல்லி மைக்கேல் ஏஞ்சலோ சொன்னார். அதாவது பொருள் தேடுபவர்களுக்கு அந்த கல் அசிங்கமாக தெரிகிறது. கலைநுட்பம் வாய்ந்த மைக்கேல் ஏஞ்சலோக்குத்தான் அந்த கல்லுக்குள்ளே மேரி மாதாவின் மடியிலே குழந்தை இயேசு தவழ்வது போல சிற்பம் தெரிகிறது என்று சொன்னால் ஆசிரியர்களும் அதை போன்றவர்கள்தான். நம்மிடம் உள்ள குறைகளை எல்லாம் அவர்கள் நீக்கி நீக்கி நம்மை மிக சிறந்த சிற்பங்களாக செதுக்கக்கூடியவர்கள் நம்முடைய ஆசிரியர்கள் என்பதை நீங்கள் தயவு செய்து மறந்து போகக்கூடாது. நீங்கள் நம்ம மண்ணில் நடந்த சம்பவம் தான். நீங்கள் வளைகுடா நாடுகள் இன்னைக்கு மன்னராட்சி, அதுலேயும் இந்த வளைகுடா நாடுல மஸ்கட்டு மன்னராட்சி. எந்த அதிகாரி போனாலும் அந்த அரசர்கள் வந்து பார்க்க மாட்டாங்க நம்மளை, நாம தான் போகணும். புரோட்டோகால் படி எங்கே உட்காரணும்னு சொல்கிறாங்களோ அங்கே தான் உட்காரணும். நம்ம தான் அந்த மன்னர்களை போய் சந்திக்கணும். இன்னைக்கு வழக்கத்தில் இருக்குது. எந்த தேசத்து ராஜாக்கள் வந்தாலும் அவங்க எதிர்கொண்டு அழைக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த சங்கர் தயாள் சர்மா ஒரு முறை மஸ்கட்டுக்கு போறாரு. என்ன ஆச்சரியம், அந்த மன்னனே ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டார். எல்லாம் வியக்கிறாங்க, என்ன அரசரே வந்துட்டாரு. வந்ததோடு இல்லாம அவர் விமானத்திலிருந்து இறங்கும் போது இவரே போய் எதிர்கொண்டு அழைக்கிறார். எதிர்கொண்டு அழைத்து கூட்டிட்டு வந்து காரில் உட்கார வச்சு டிரைவரை நீ போ அப்படின்னு டிரைவரை சொல்லிட்டு இவரே கார் ஓட்டுறாரு. எல்லாம் வியந்து போனாங்க. இங்கிலாந்து பேரரசி வந்தாங்க, இந்த மனுஷன் வரல.
இன்னும் பல நாடுகள் இருந்து அதிபர்கள் வந்தாங்க. இந்த மனுஷன் வரல. இந்தியாவிலிருந்து ஒரு ஜனாதிபதி வந்ததுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டமா அப்படின்னு எல்லாரும் பேசுனாங்க. அப்ப அந்த மன்னர் சொன்னாரு, நான் இந்தியாவின் ஜனாதிபதி என்பதற்காக அவரை எதிர்கொண்டு அழைக்கவில்லை, அவருக்கு டிரைவராக நான் கார் ஓட்டவில்லை. இந்தியாவிலே பூனேவிலே நான் ஒரு பள்ளியிலே படிக்கும் பொழுது இவர் எனக்கு, அந்த இராணுவ பள்ளியிலே நான் படிக்கும் பொழுது இவர் எனக்கு ஆசிரியராக இருந்தார். அந்த ஆசிரியருக்கு நான் மரியாதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நானே எதிர்கொண்டு அழைத்தேன், அவரை எதிர்கொண்டு கார் ஓட்டினேன்னு சொல்லி அந்த மன்னர் சொன்னார்னா, உலகிலேயே கடவுளுக்கு அடுத்தபடியாக நம்ம வணங்கக்கூடியவர்கள் நம்முடைய ஆசிரியர்கள். அவர்களுக்குத்தான் தெரியும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல். நீங்கள் நமக்குள்ளே என்ன ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு பெரும்பாலும் தெரியறதில்லை. நாங்கள் ஒரு சம்பவத்தை சொல்கிறோம் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிரபலமானவங்க தான். ஒரு பெண் கேரளா பள்ளிக்கூடம் போகுது, மதிய உணவு வேலை. அந்த பொண்ணு ஒரு நாள் சாப்பிட்டதே இல்லை. ஓடுவா, ஓடி போய் அங்கே ஒரு காளி கோயில் இருக்குது. அந்த காளி கோயிலை சரியாக அந்த நேரத்துக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. சுண்டல், பொங்கல், இப்படி தயிர் சாதம், இப்படி ஏதாச்சும் புளியோதரை அப்படி கொடுப்பாங்க. அந்த பொண்ணு வாங்குவா, கொண்டு போய் வீட்டில் வச்சிருவா. தங்கச்சி கூப்பிட்டு வருவா, வந்து மறுபடியும் கையேந்துவா. அந்த பூசாரி சொல்லுவார், ஏய் இப்போதானே வாங்கிட்டு போனேன், மறுபடியும் எதுக்கு வந்தேன்? அது எனக்கு, இப்போ என் தங்கச்சிக்கு குடும்பா. தங்கச்சிக்கு வாங்குவா, ஓடுவா, கொண்டு வீட்டில் வைப்பா. தொட்டல்ல தம்பி தூங்கிட்டு இருப்பா, அந்த தம்பியை தூக்கி தோளில் போட்டு ஓடி வருவா, திரும்ப வந்து கை நீட்டுவா. இப்போ பூசாரி சொல்லுவார், ஏய் ரெண்டு தடவை வாங்கிட்டேன், மறுபடியும் வந்திருக்கிறையா? அந்த ரெண்டு எனக்கு என் தங்கச்சிக்கு, இது என் தம்பிக்கு குடும்பா. வாங்குவா, கொண்டு போய் குடும்பத்துக்கே உணவு சேர்த்திட்டு வருவா. அப்பா அம்மா வேலைக்கு போயிருப்பாங்க, கூலி வேலைக்கு. குடும்பத்துக்கே உணவு சேர்த்தி வச்சுட்டு சாப்பிடாம திரும்பி ஓடி வருவா பள்ளிக்கூடம் பெல் அடிக்கிறக்குள்ள. இது ஒரு ஆசிரியர் பார்த்துட்டே இருந்தார், என்னமோ பண்றா இவ, இவளை நம்ம வாட்ச் பண்ணணும். பெல் அடித்தா ஓடுறா, பெல் அடிக்கிறக்குள்ள ஓடி வர்றா, என்ன இடையில இவ பண்ணுறான்னு பார்க்கணுன்னு ஒரு நாள் அந்த அம்மா பார்த்துச்சு. இவ இப்படி போய் உணவு வாங்கி குடும்பத்துக்கே உணவு சேகரிச்சுட்டு வர்றதை பார்த்துட்டு ஒரு நாள் அந்த அம்மா சொல்லுச்சு, விளையாட்டு போட்டி எப்படி நீங்கள் இன்னைக்கு சிறப்பாக இருபத்தி ஒன்றாவது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டு இருக்கிறீர்களோ அதுபோல விளையாட்டு போட்டி. அந்த அம்மா கூப்பிட்டுச்சுங்க, வா நீயும் ஓடு, எல்லா பிள்ளைகளும் ஓடுறாங்க, நீயும் ஓடு. அந்த பிள்ளை சொல்ல, ஐயோ நான் ஓட மாட்டேன் டீச்சர், எனக்கு ஓட வராது டீச்சர், நான் ப பயிற்சியே எடுக்கல டீச்சர், என்னால் ஓட முடியாது டீச்சர். அப்போ அந்த ஆசிரியர் சொன்னாங்க, அட ஏன் அந்த கார்னரில் நீ ஓடி முடிக்கிற இல்லை, அந்த எல்லையில் உன் குடும்பத்துக்கான உணவு இருக்குதுன்னு நினச்சிக்கோ. நீ ஏன் வெற்றி தோல்வின்னு நினைக்கிற? உன் குடும்பத்துக்கான உணவு அந்த எல்லையில் இருக்குதுன்னு நினச்சிட்டு ஓடு, உன்னால் ஓட முடியும்னு சொன்னாங்க. தைரியமாக அந்த பொண்ணு அந்த எல்லையிலே, நான் போய் சேர்ற எல்லையிலே என் குடும்பத்துக்கான உணவு இருக்குது, உணவு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓடுனா. முதல் மாணவியாக வந்தா. வந்ததோடு இல்லை, உலக அரங்கிலே ஒலிம்பிக்கில் ஓடுனா. அந்த ஆண்டு எந்த தங்கமும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் தங்கம் வென்று தங்க மங்கையாக இந்தியாவிற்கே புகழை தேடி தந்த பிடி உஷாதான் அந்த பெண்மணி. இப்போ நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்ம சாதிப்பதற்கு நம்முடைய பிறப்பு தடையா இருக்கும், பொருளாதாரம் தடையா இருக்கும், நான் வசதியான குடும்பத்தில் நான் பிறக்கலையே, நான் எப்படி சாதிக்க முடியும் அப்படின்னு நாம் நினைச்சிட்டு இருக்கலாம். சாதிப்பதற்கு குடும்பம் அடிப்படை இல்லை, பொருளாதாரம் நமக்கு அடிப்படை இல்லை. மனசுல உறுதி மட்டும் இருந்ததுன்னு வைங்க, நம்மால சாதிக்க முடியும். சாதித்த இன்னொரு இளைஞன் இந்த மண்ணில, அப்பா இல்லை, அம்மா பத்து பாத்திரம் தேய்க்கிறா. பையனுக்கு என்ன ஆசை? மியூசிக் படிக்கணும்னு ஆசை. எல்லாரும் பாட புத்தகத்தை தூக்கிட்டு பள்ளிக்கூடம் போகையில் இந்த பையன், அம்மா நான் இசை படிக்கிறம்மா. சரி போ இசை பள்ளிக்கூடம், ஆட்டாவில் தான் அனுப்பு. எல்லாரும் பேசுவாங்க, கௌரவத்தை பாரு, சட்டிவான கழுவுறா, பையனை ஆட்டோவில் அனுப்புகிறா, பையனை ஆட்டோவில் அனுப்புறான்னு பேசுவாங்க. அந்த அம்மா கௌரவத்துக்காக பையனை ஆட்டோவில் அனுப்பல. அந்த பையன் தூக்கிட்டு போகிற கிட்டார் அந்த பையனை விட உயரமாக இருக்குது, அவன் எப்படி தூக்கிட்டு போவா? அதனால் ஆட்டோவில் அனுப்புவா. இந்த பையன் போவா. ஒரு வழியாக இசை படிப்பை இங்கே முடிச்சுட்டான். இப்போ ட்ரினிட்டியில் போய் படிக்கிறேன்னு கேட்குறான். ட்ரினிட்டியில் அவ்வளோ சீக்கிரம் படிக்க முடியுமா? அவ்வளோ வாய்ப்பு கிடைக்குமா? உலக பணக்காரருடைய பிள்ளைகள் படிக்க வேண்டிய இடம் ட்ரினிட்டி. மறைந்த ராஜீவ் காந்தி அவர்கள் படித்த பல்கலைக்கழகம் ட்ரினிட்டி. நேரு ஒரு இந்திய பிரதமருடைய பேரன் அப்படிங்கிறக்காக செல்லம் கொடுக்கல, காசு அனுப்பல, குறிப்பிட்ட க பணம் கொடுப்பாரு, உனக்கு தேவையானதையெல்லாம் நீ அங்கேயே சம்பாரிச்சுக்கோன்றுவார். ராஜீவ் காந்தி என்ன தொழில் செஞ்சார் தெரியுமா? டீ கடையில் டீ குடிச்சிட்டு வைப்பாங்கல்ல, அந்த டீ டம்ளரை எடுக்கிற வேலையை செஞ்சார். டீ டம்ளரை எடுத்துட்டு பெஞ்சை துடைக்கிற வேலையை செஞ்சுதான் தன்னுடைய படிப்பை ராஜீவ் காந்தி அவர்கள் இந்த மண்ணில் படித்தார். அங்கதான் சோனியா காந்தியையும் சந்திச்சார். அது வேற கதை. அப்போ ட்ரினிட்டிக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து சாதாரணம் இல்லை. இந்த பையன் ட்ரினிட்டிங்கிறான்.
அவ அம்மா கடனோ உடனோ வாங்கி அனுப்பிச்சிட்டா. போனா படித்தா, திரும்பி தமிழ்நாட்டுக்கு வந்தா. ஒரு படத்துலையும் கூட இசையமைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. பத்தோட பதினொன்னா நின்று கிட்டார் வாசிச்சுக்கிட்டு நின்னா. ஒரு படம் அவனுக்கு கிடைச்சிது. அந்த படத்துக்கு இசை வாசிச்சா. முதல் படத்திலேயே விருது வாங்கிட்டா. அப்புறம் இன்னும் பல படங்கள். அதை தொடர்ந்து ஆஸ்கார் விருது கனவு. ஒரு ஆஸ்கார் விருதுல ரெண்டு ஆஸ்கார் விருது கையில வாங்குனா. சொன்னா, தாய்க்கு சமர்ப்பிக்கிறேன், என் தாய் மண்ணுக்கு சமர்ப்பிக்கிறேன்னு சொன்ன ஏ ஆர் ரகுமான் தான் அந்த பையன். ஏன் இப்படி ஓராயிரம் உதாரணங்களை சொல்லலாம். நமக்கு வந்து பிறப்போ பொருளாதாரமோ நமக்கு ஒரு தடை இல்லை. நம்ம மனசு தான் தடையா இருக்குது. எல்லாவற்றுக்கும் நம்முடைய மனது தான் தடை. எதையோ ஒன்று சுமந்துக்கிட்டே இருக்கிறோமே ஒழிய அதிலிருந்து நம்ம அவ்வளவு விரைவாக வெளிப்பட்டு வெளிப்பட்டு வர்றோமாங்கிறதான் கேள்வி. ஏன் ஒருத்தன் கனவு கண்டா, தூங்குற தூங்கிட்டு இருக்கையில பூனையை முழுங்குற மாதிரி கனவு கண்டுட்டான். டக்குன்னு கண்ணை முழிச்சா, ஓ உண்மையிலேயே பூனையை முழுங்கிட்டுமோ. ஓடுறான் டாக்டர்கிட்ட போய், டாக்டர் நான் பூனையை முழுங்கிட்டேனாட்டு இருக்குது, வயிறும் என்னமோ கடமுடான்னு பண்ணிகிட்டே இருக்குது, ஸ்கேன் பண்ணுங்க. பண்ணுனாங்க, ஒன்றும் இல்லைப்பா, நம்பிக்கை இல்லை. இன்னொரு டாக்டர்கிட்ட ஓடுனா, டாக்டர் நான் பூனையை முழுங்கிட்ட, அவர் ஸ்கேன் பண்ணி ஒன்றும் இல்லைங்கிறாரு, நீங்களாவது வா, கிடைச்ச வரைக்கும் லாபம் தானே, வா ஸ்கேன், ஒன்றும் இல்லைப்பா. அவனுக்கு அப்போ நம்பிக்கை வரல. பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனான். பெரிய ஆஸ்பத்திரின்னு இந்த மண்ணில் ரெண்டு இருக்குது. ஒன்று ஏழைபாளையெல்லாம் பார்க்குற பெரிய ஆஸ்பத்திரி, இன்னொன்று ரெண்டு கோடிக்கு இட்லி திங்கிற பெரிய ஆஸ்பத்திரி. ஐயோ வம்பள மாட்டிடாத, நான் சும்மா உதாரணத்துக்கு தான் சொன்னேன், நான் அரசியல் சொல்லலை. இவன் அந்த ரெண்டு கோடிக்கு இட்லி திங்கிற ஆஸ்பத்திரிக்கு போயிட்டான். போய் டாக்டர் சொன்னா, டாக்டர் டாக்டர் நான் பூனையை முழுங்கி இருக்கிற நாட்டுக்குது டாக்டர், வயிறு எப்போ ஒரு மாதிரி பண்ணிகிட்டே இருக்குது, ரெண்டு டாக்டர்கிட்ட போனேன், ரெண்டு டாக்டர் அப்படியெல்லாம் இல்லை போடான்னு சொல்லிட்டாங்க. அப்படியா, சரி வா. அவர் ஸ்கேன் பண்ணார். ஸ்கேன் பண்ணி, ஆமாப்பா வயிற்றுக்குள்ளே பூனை இருக்குதுன்னாரு. இவன் கேட்டா, டாக்டர் அங்கே ரெண்டு டாக்டர் ஸ்கேன் பண்ணி இல்லைனாங்க, நீங்கள் எப்படி டாக்டர் பிடிச்சிங்கன்னு. அவர் சொன்னார், அவங்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டு ஸ்கேன் பண்ணாங்க, நான் லைட்டை போட்டுட்டு ஸ்கேன் பண்ண சிக்கிடுதுடா பூனைனார். இவனுக்கு நம்பிக்கை வரல. அவரே அந்த ஸ்கேனில் ஒரு பூனையை வரைஞ்சிட்டார். இந்தா பார்த்துக்கோ, அடுத்த வாரம் வா எடுத்து விட்டுறேனார். அடுத்த வாரம் வந்தா நர்ஸு கேட்டா, டாக்டர் பொய் சொல்கிறீங்க டாக்டர் நீங்கள். ஆமாம்மா பொய் தான் சொல்கிறேன். அவன் பூனையை முழுங்கின மாதிரி அந்த எண்ணத்தை சுமந்துட்டு இருக்கிறான். அவனுக்கு அந்த எண்ணம் தான். சில நேரங்களில் நீங்கள் பாருங்கள், நம்மளோட செயல்லையும் ஒப்பிட்டு பாருங்கள், நம்ம ஏதாவது ஒன்று நினச்சோம்னா அது நடக்கிற மாதிரியே நம்ம கண்ணுக்கு தெரியும். இப்போ அந்த எண்ணத்தை சுமந்துட்டு இருக்கிறா. முதல்ல அந்த எண்ணத்திலிருந்து அவனை வெளியில் கொண்டுட்டு வரணும். அதனால் நீ ஒன்று பண்ணு, அவன் வர்ற நாள் ஒரு பூனை பிடிச்சிட்டு வந்து நில்லு, நான் விடுன்னு சொல்லும்போது அந்த பூனையை குறுக்க விடு, நாடகம் ரெடி. வந்தா டாக்டர் சொன்னார், இங்கே வேறு ஆப்ரேஷன் எல்லாம் பண்ண மாட்டேன், ஆப்ரேஷன் எல்லாம் பண்ண மாட்டேன். நல்லா உட்கார வச்சு எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் ஓங்கி கொட்டுவேன். நீ எவ்வளோ தூரம் வாயை திறந்து ஆணு கத்த முடியுமோ கத்து. இதெல்லாம் எங்கள் படிக்கிற காலத்தில் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். மனக்கணக்கு கொடுப்பாங்க. கணக்கு சரியாக போடலினா இன்னொருத்தரை வச்சு ஆசிரியர் தலையில் கொட்ட சொல்லுவாங்க. அது பகையாளியாக இருந்தான்னு வைங்க, சொல்லவே வேண்டாம், நல்லா வச்சு நங்குன்னு கொட்டுவா, மண்டை வீங்கி போயிரு. இப்போ அந்த மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சாச்சு. எவ்வளவு பலம் கொண்டு கொட்ட முடியுமோ அவ்வளவு தூரம் வச்சு நங்குன்னு கொட்டுனாரு. இவனும் ஐயோ அம்மா அப்படின்னு கத்துனா. இந்த அம்மா பூனையை குறுக்குட்டுச்சு, பூனை ஓடுச்சு. ஏய் பாரு, பூனை எடுத்தாச்சு, எல்லாம் கிளியர், பூனை வந்துடுச்சு. உட்காந்துட்டு அழுகிறா. ஏண்டா அழுகிற? அதை பூனை வெளியில கொண்டு வந்தாச்சல்ல. இல்லை டாக்டர், முழுங்கும் போது வெள்ளை பூனையா இருந்தது டாக்டர், இப்ப கருப்பு பூனையா ஓடுது டாக்டர், அது வயிற்றுக்குள்ள போய் குடித்தனம் பண்ணிட்டு இருக்குதான்னு அவன் அழுகிறான். இது மாதிரி தான் ஏதாவது ஒன்றுனா நம்ம அதையே மனசுல சுமந்துட்டு சுமந்துட்டு நம்முடைய பாரத்தை அதிகரிச்சுக்கிட்டு போறோமே ஒழிய அதிலிருந்து நம்ம வெளிப்படாம போறதுனால தான் இந்த சிக்கல்களையே நம்ம சந்திக்கிறோம். நான் நம்மால முடியும். நீங்க பெரும்பாலும் எல்லாருமே ஐயா சொன்ன மாதிரி தறி நெய்பவர்களுடைய பிள்ளைகளா இருக்கீங்க, விவசாயிகளுடைய பிள்ளைகளா இருக்கீங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்குங்க, இனி அவர் தறி நெய்யறவர் என்ன கலெக்டர் ஆக முடியுமா? தறி நெய்யற உன்னுடைய பெற்றோர்கள் நீ கலெக்டர் ஆக முடியுமா? முடியாது. நிலத்தை உளர விவசாயி நீ என்ன பெரிய ஐபிஎஸ் ஆக முடியுமா? முடியாது. அவங்க நிலை மாறாது. ஆனால் நீங்க நினைச்சீங்கன்னா அவர்களுடைய நிலையை மாற்ற முடியும். நீங்க நினைச்சீங்கன்னா. எப்படின்னு சொல்லிட்டா, திருநெல்வேலியில யாஸ்மின் அப்படின்னு ஒரு பொண்ணு பிளஸ் டூல மாநிலத்திலேயே முதல் மாணவியா வந்தா. எல்லாம் கேட்டாங்க எப்படிமான்னு. அவங்க அப்பா பாய் விற்கிறவர், படுக்கிற பாய் விற்கிறவர் அவங்க அப்பா. உன்னால எப்படிம்மா படிக்க முடிஞ்சுதுன்னு. அப்ப அந்த மாணவி சொன்னா பாருங்க, நான் மதிய உணவு சாப்பிட்டு இருக்கும்போது எங்கள் பள்ளிக்கூடத்து இந்த தெருவில் எங்கள் அப்பா விற்றுட்டு போவார், பாய் வாங்கலையோ பாயின்னு விற்றுட்டு போகிற குரல் என் காதில் விழுகு. அதுக்கு அடுத்தது கணக்கு பாடம். சாப்பிட்டு இடைவேளைக்கு அப்புறம் எனக்கு கணக்கு பாடம் தொடங்கு. எங்கள் அப்பா எப்படி வந்து பாய் வாங்கலையோ பாயின்னு சத்தம் போட்டு கூவிட்டு போனாரோ அதை விட நான் கூவி கூவி படித்தேன்.
எங்கள் அப்பாவை விட பல மடங்கு நான் கூவி கூவி படித்த மாநிலத்திலேயே முதல் மாணவியாக நான் வந்தேன்னு சொல்லி அந்த யாஸ்மின் சொன்னான்னா, உங்களுடைய உயர்வால உங்களுடைய பெற்றோர் நிலையை நான் உயர்த்த முடியும். அது நீங்க மனசு வச்சா. நான் விவசாயத்தை சொன்னேன். இந்த மண்ணில் நடந்தது, ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்தது, ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடந்த சம்பவம். மதிய உணவு இதே மாதிரி தான் சாப்பிட்றாங்க. ஒரு பையன் குறுக்க ஓடி வந்தவன் அந்த சாப்பாட்டை தட்டி விட்டுட்டான். அந்த மண்ணில் சாப்பாடு விழுந்துடுச்சு. இப்போ மண்ணில் சாப்பாடு விழுந்தா நாம் என்ன செய்வோம்? எடுத்து போட்டு சாப்பிடுவோமா? தூக்கி குப்பையில் போட்டுருவோம். அந்த பொண்ணு அந்த சாப்பாட்டை எடுத்து மறுபடியும் அந்த டிஃபன் பாக்ஸில் போட்டு சாப்பிட்டா. கூட இருந்த சக தோழிகள் எல்லாம் சிரிச்சாங்க. ஐயா ஏன் மண்ணில் விழுந்ததை சாப்பிடுது, மண்ணில் விழுந்ததை சாப்பிடுதுன்னு சொல்லி சக தோழிக சிரிச்சாங்க. அதை பார்த்துட்டு இருந்த ஒரு ஆசிரியர் வந்து கேட்டாங்க, ஏம்மா அதே மண்ணில் விழுந்துடுச்சல்லம்மா, விட்டுற வேண்டியதாம்மா, அதை ஏம்மா நீ எடுத்து சாப்பிட்ட, விட்டுருக்க வேண்டியதானா அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லுச்சு, நீ விட்டுருந்தீன்னா உனக்கு மதிய உணவு நான் வாங்கி தந்திருப்பனேம்மான். அந்த பொண்ணு சொல்லுச்சு, நீங்கள் மதிய உணவு வாங்கி கொடுத்தாலும் நான் இதைத்தான் டீச்சர் சாப்பிடுவேன். என்னம்மா இப்படி பதில் பேசுகிறவா? பிரின்சிபல் கிட்ட பிரின்சிபல் கிட்ட கொண்டு நிறுத்தினாங்க. அவர் கேட்டார், எதுக்குமா நீ அந்த சாப்பாட்டை சாப்பிட்ட, மண்ணு சாப்பாடுமா, சொல்லியிருந்த மதிய உணவு நான் நல்லா உனக்கு வாங்கி கொடுத்துருப்பனேன். அப்போ அந்த பொண்ணு சொன்னா, சார் நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் நான் அந்த சாப்பாட்டை தான் சாப்பிட்ருப்பேன், ஏமா இப்படி சொல்கிறேங்கள? அந்த பொண்ணு சொன்னா பாருங்க, சார் இங்கே எட்டு மணிக்கு எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் தொடங்குது, நான் ஆறரை மணிக்கு என் வீட்டிலிருந்து கிளம்புனாதான் இங்கே நான் வந்து எட்டு மணிக்கு சேர முடியும். எங்கள் அம்மா நாலு மணிக்கு எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சாதான் நான் இங்கே எட்டு மணிக்கு வர முடியும். நாலு மணிக்கு எங்கள் அம்மா எந்திரிச்சு தன்னுடைய தூக்கத்தையும் கெடுத்துட்டு எனக்கு அவங்க சாப்பாடாக்கி தர்றாங்களே, அந்த உழைப்பை நான் வீணாக்கலாமா சார்னு கேட்டா பாருங்க, பிரின்சிபல் அதிர்ந்து போயிட்டார். அடுத்தொன்று சொன்னா பாருங்க, எங்கள் அப்பா மூட்டை தூக்குற தொழிலாளிங்க. எங்கள் அப்பாவுக்கு தினந்தோறும் மூட்டை தூக்குற தொழில் இருந்தால் தான் எங்கள் அப்பா கையில் காசு. அப்படி இல்லைன்னு சொன்னால் அன்னைக்கு எங்கள் குடும்பம் பட்டினி. எங்கள் அப்பா முதுகு நோக அந்த மூட்டையை தூக்கி தூக்கி கொண்டு வந்து கொடுக்குற காசுல வாங்கின அரிசியில தான் எங்கள் அம்மா சமைச்சு போட்டாங்க. என் அப்பாவோட உழைப்பை நான் வீணாக்கலாமா அப்படின்னு கேட்டுது அந்த பொண்ணு. நெகிழ்ந்து போன முதல்வர் அடுத்த நாள் பிரேயரில் கொண்டு வந்து நிறுத்தினார். சொல்லுமா, சொல்லு, எல்லாருக்கும் சொல்லு, எல்லா மாணவர்களும் தெரிந்து கொள்ளட்டும் சொல்லி அந்த பெற்றோர்களுடைய உயர்வை அந்த பிள்ளையின் வாயிலாக அந்த முதல்வர் தெரிவித்தார் என்று சொன்னால், அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த சாந்தாமணியினுடைய அன்பான வேண்டுகோள் என்னன்னு கேட்டா, உங்களுக்கு தெரியாது நம்முடைய அப்பாவினுடைய அருமை என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்லை.
நீங்கள் கூலி வேலை செய்கிற அப்பா தான் சனிக்கிழமையான தறி ஓட்டிட்டு விவசாய கூலியாக இருக்கிறவன் அந்த சனிக்கிழமையான கூலியை வாங்கிட்டு வாங்கும்போது நினைப்பா, என் பிள்ளைக்கு இது பிடிக்குமே, என் பையனுக்கு இது பிடிக்குமே. அந்த பலகாரத்தை வாங்கிட்டு வரையில தூங்கியிருப்போம். தட்டி எழுப்புவார். நான் அனுபவிச்சேன் நான் அனுபவிச்சேன். தட்டி எழுப்புவாங்க, எழுப்பு எழுப்பு. அந்த அம்மா சொல்லு, இப்பதாயா தூங்கி இருக்குதுன்னு. ஏ பரவாயில்ல எழுப்பு. எழுப்பி தூக்க கலக்கத்தோடு நம்மளை சாப்பிட வைப்பார். சாப்பிட வச்சுட்டு அந்த கையில் நம்ம தலையை தடவி தருவார் பாருங்க. அந்த காப்பேறிய வேலை கூலி வேலை செஞ்சு செஞ்சு காப்பேறி அந்த கையில் நம்ம தலையை தடவி தரும்போது உலகத்திலே எந்த இராணுவமும் தராத பாதுகாப்பை அந்த காப்பேறிய முரட்டுக்கரம் நமக்கு தருகிறதுன்னு சொன்னா, நீங்க அந்த தந்தை சாதாரணப்பட்டவங்க இல்லைங்க. உணரணும், நம்ம உணரணும். நம்ம யாருக்கு நன்றியுடையவர்களா இருக்கிறோமோ இல்லையோ, பெற்றோர்களுக்கு கட்டாயம் நம்ம நன்றியுடையவர்களா இருக்கணும். நீங்க இன்னும் பெண் பிள்ளைகள் இருக்கிறீங்க, உங்களை வச்சே நான் சொல்றேன். இப்ப தீபாவளி வருது, அப்பாவுக்கு ஐயாயிரம் தான் போனஸ். கடைக்கு அம்மா கூட்டு போவா. கூட்டு போகும்போது என்ன சொல்லுவா? ஏய் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கக்கூடாது. சமத்த சொல்லுவோம் நம்ம. எட்நூறு ரூபாய்க்கு எடுத்துக்கிறோமா, உனக்கு எடுக்கணும், உன் தம்பிக்கு எடுக்கணும், எனக்கு எடுக்கணும், அப்பாவுக்கு எடுக்கணும். மீதி காசுல தான் இந்த வருஷம் தீபாவளி நம்ம கொண்டாடணும். ஞாபகம் வச்சுக்கோ, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கக்கூடாது சொல்லுவாங்கல்ல. நம்ம சமத்தா சொல்லிட்டு போவோம், எட்நூறு ரூபாய்க்கு எடுத்துக்குவோமா, அதுக்கு மேலே ஒரு பைசாக்கு நான் எடுக்க மாட்டேமா. கொண்டு சுடிதார் செக்ஷனில் விட்டது ரெண்டாயிரத்துக்கு தூக்கிட்டு வரும், ரெண்டாயிரத்துக்கு தூக்கிட்டு வந்து நிற்கும். அம்மா பார்த்துட்டு ஏன்டி என்னடி சொல்லி கூப்பிட்டு வந்த, என்னடி சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்கய்யா, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா அப்படியே அம்மா முறைக்கும். அக்கா அப்பா சொல்லுவார், விடுறி விடுறி, ஆசைப்பட்டுடுது ஆசைப்பட்டுடுது, எடுத்துட்டு போகுது விடுறி, இந்த வருஷம் எனக்கு வேண்டாம், இந்த வருஷம் எனக்கு வேண்டாம், எனக்கு எடுக்கிற அந்த காசையும் சேர்த்தி என் பிள்ளைக்கு எடுத்து கொடுன்னு சொல்லி இந்த மண்ணிலே ஒவ்வொரு தந்தையும் தியாகம் செய்யறாங்க. இதை உணர்ந்தா தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நமக்கு கேட்டதெல்லாம் கிடைக்குது இல்லையா? கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. பார்த்தளவுக்கு அழகான உடைகள், தலையில குத்தி இருக்கிற கிளிப்பும் கூட முடிந்தவரை எல்லாமே நல்ல காஸ்ட்லியாக தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. போட்டிருக்கிற உடைகள் எல்லாமே பெற்றோர்கள் பார்த்து பார்த்து தான் வாங்கி கொடுத்துருக்காங்க இல்லையா? நீ கொண்டாடணும்னு நினைச்சீனா இப்பொழுதே உங்களுடைய பெற்றோர்களை கொண்டாடுங்கள். அவர்களுக்கு முடிந்தவரை நன்றியுடையவர்களாக இருங்க. எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து உங்களுக்கு செய்யக்கூடிய பெற்றோர்கள் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த அறி அறிவுரையே கிடையாது, சம்பவங்களைத்தான் நான் சொல்ல போகிறேன். ஏன் அவர்களை கொண்டாடுங்கன்னு நான் சொல்கிறேன்னா, இந்த மண்ணில் நடந்த சம்பவத்தை தான் நான் சொல்கிறேன். என்னை கூப்பிட்டு வந்தது உங்களுக்கு மோட்டிவேஷன் தருவதற்காக. ஆனால் என்னுடைய ஆசை என்னன்னா, போகிற இடங்கள் எல்லாம் பிள்ளைகளிடையே நான் பதிவு செய்யறது என்னன்னு கேட்டால், இவ்வளவும் பார்த்து பார்த்து வாங்கி தரக்கூடிய பெற்றோர்கள் உங்களுக்கான வாழ்க்கை துணையையும் அவர்கள் கட்டாயம் நல்லதாக தேர்வு செய்வார்கள் என்ற நம்பிக்கையை பெற்றோர் மீது வையுங்கள். ஒரு சமயம் அது மாறுச்சுன்னு வைங்க. இதே மாதிரி இது ஐடியில் வேலை செய்கிறான், பெங்களூரில் நடந்தது. நம்ம ஊரை சார்ந்தவங்க தான் ஐடியில் வேலை செய்கிறாங்க. ஒரு லட்சம் சம்பாத்தியம் பண்ணுறா, ஏழை குடும்பம். அவனுக்கு எல்லா தாலி உட்பட அம்மா அடமானம் வச்சு தான் அவனை படிக்க வச்சிருக்குது. இனி அவன் சம்பாரித்து கொடுத்தாதான் அதையெல்லாம் மீட்டெடுக்கணும். பெண் பிள்ளை ஒன்று, ஏழை விவசாயி பிள்ளை, நிலத்தையெல்லாம் அடமானம் வச்சு தான் பிள்ளைய படிக்க வச்சிருக்காங்க. அவளுக்கு எண்பத்தஞ்சாயிரம் சம்பாத்தியம் ஐடி கம்பெனியில் ரெண்டு சந்திக்குது. திருமணம் செய்ய முடிவு பண்ணுதுங்க. நேராக பெற்றோர்கிட்ட வந்து சொல்லுச்சு. பெற்றோர் சொன்னாங்க, தம்பி இங்கே பாரு, நிலத்தை எல்லாம் அடமானம் வச்சிருக்கிறேன், உன் சம்பாத்திய வச்சு தான் நான் மீட்டெடுக்கணும். நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டீன்னா என்ன எங்கள் நிலைமைனாங்க. கேட்கல. பெண் பிள்ளைக்கு அறிவுரை
மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா.
கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது.